ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள் சஹீஹுடைய தரத்தில். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மாமின் ஷைஇன் அஸ்காலு ஃபி மீசானிஹி அல் முஃமினி யௌமல் கியாமா. நாளை மறுமை நாளில் ஒரு முஃமினுடைய மீசானுடைய தராசை இந்த அமல்தான் அதிகமாக கனத்திற்கு உள்ளாக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மீசானை நிறுத்தியவுடன் அந்த நல்ல அமல்கள் இருக்கிறதே அது கனமாக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹுஸ்னுல் குல்க், உங்களுடைய நல்ல குணங்கள். நீங்கள் எந்த அளவிற்கு இந்த உலகத்தில் பயணிக்கும் பொழுது நல்ல குணங்களை வெளிப்படுத்துகிறீர்களோ, பேச்சாக இருக்கட்டும், ஒருவரிடத்தில் பழகுவதாக இருக்கட்டும், ஒருவருக்கு உதவி செய்வதாக இருக்கட்டும், ஒரு சபையில் இருப்பதாக இருக்கட்டும், அல்லது ஒரு குடும்பத்தில் இருப்பதாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு செக்டார்களில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று ஹுஸ்னுல் குல்க், நல்ல குணங்கள். இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதிகமாக சொர்க்கத்திற்கு நிறைய பேர் செய்வார்கள் நாளை மறுமையில் ஹுஸ்னுல் குல்க். அதே போல இஸ்லாம் நல்ல குணங்களை குர்ஆனூடாக சொல்லிக் கொண்டே வருகிறது. இந்த குணங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த குணங்களை வைத்துக் கொள்ளுங்கள், இந்த குணம் உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும்.